ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கூட்டுறவு வங்கி மூலிமா நீங்கள் மாட்டு லோனுக்கு வீட்டில் இருந்தே அப்ளை பண்ணலாம். இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா பேசிக்கான டீட்டெயில்ஸ் தான் எல்லாமே கேட்டிருக்காங்க. உங்களோட மாவட்டம், வட்டம், உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதார் நம்பரு, நீங்கள் யார் பேரில் அப்ளை பண்ணுறீங்க, உங்கள் father name, date of birth, ஆணா பெண்ணா, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, நீங்கள் திருமணம் ஆனவரா, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, உங்களோட மொபைல் நம்பர், மாத வருமானம், குடும்ப அட்டை வகை, இதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்க. நீங்கள் என்ன கம்யூனிட்டியோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்து முஸ்லீம் அதை செலக்ட் பண்ணிவிட்டு அட்ரஸ் வந்து தெரு name, door name, village name, மாவட்டம், சேம் அதே அட்ரஸ் இருந்தால் அந்த பாக்ஸில் கிளிக் பண்ணிக்க. லோன் டீட்டெயில்ஸும் நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கங்க. கால்நடை விவரங்கள் கேட்டிருப்பாங்க. நீங்கள் எத்தனை மாடு வாங்க போகிறீங்க, அதுக்கான அமௌண்ட் அதுவும் என்ட்ரு பண்ணிவிட்டு விதிமுறையெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு உங்களோட ஃபோட்டோ, சிக்னேச்சர் இதெல்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கங்க. பத்து எம்பி தான் இருக்கணும். நீங்கள் ஸ்வைப் பண்ணிவிட்டு அதெல்லாம் கீழே அப்ளிகேஷன் சப்மிட் வரும், அதை கிளிக் பண்ணி.